Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரத்திலே நாம் பார்த்தோம் என்றால், 72 சீசர்களும் இயேசுவிடத்திலே வந்து அவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள். உம்முடைய பெயரால் நாங்கள் இதோ பேய்களை ஓட்டினோம் என்று சொல்கிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, லூக்கா 10:19 இவ்வாறு சொல்லப்படுகிறது, பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் இதோ நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு எதுவும் தீங்கு விளைவிக்காது என்று சொல்கிறார். ஆம், ஆண்டவர் அந்த அதிகாரத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். எந்த பிசாசும் நம்மளை அணுகாதபடி ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார். நன்றி செலுத்துவோம். ஆண்டவருக்கே மகிமை. ஆமேன்.